ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் இந்த நாளிலே ஜெப நேரத்திற்கு உங்களை அன்போடு நாங்கள் வரவேற்கிறோம். கர்த்தர் நல்லவர். தேவன் துவங்கின நாட்கள் முதற்கொண்டு இதுவரைக்கும் மிக நேர்த்தியாய் அற்புதமாய் இந்த ஜெப நாட்களை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் இந்த 21 நாட்களுடைய ஜெபம் இறுதி நாட்களுக்குள்ளே நம்ம வந்திருக்கிறோம். நிச்சயமாகவே ஆண்டவர் அநேக காரியங்களை ஜெபிக்க வைத்திருக்கிறார். நாம் ஜெபித்து ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம்.
ஆமென்.
நாளைக்கு நமக்கு 21வது நாள். நாளை தினம் ஒரு விசேஷித்த நாளாக இந்த ஜெப நேரம் நமக்கு இருக்க போகிறது. தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரும் எங்களோடு இணைந்து கொள்ள வேண்டும். நாம் அநேக காரியங்களுக்கு நன்றி சொல்லி கர்த்தரை ஆராதித்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த போகிறோம். இன்றைக்கும் நாம் ஒரு காரியங்களுக்காக தேவ சமூகத்தில் வேத வசனங்களை தியானித்து நாம் ஜெபிக்க போகிறோம். மகிமையான காரியத்தை ஆண்டவர் செய்ய போகிறார்.
ஆமென்.
நிச்சயமாகவே ஆண்டவர் செய்வார். ஆகவே அந்த எதிர்பார்ப்போடு தேவ சமூகத்தில் இப்பொழுது நாம் குடும்பமாக இணைந்து பாடல்களை பாடி நாம் ஆராதித்து வார்த்தைகளை கேட்டு ஜெபிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இணைந்து கரங்களை தட்டி உற்சாகமாய் நம்ம பாடப்போகிறோம். வெட்கத்தின் நாட்கள் போதும், என் துக்கத்தின் நாட்கள் முடிந்து போகிறதே. நல்ல அருமையான வார்த்தை, விசுவாசத்தோடு ஆமென் கரங்களை தட்டி உற்சாகமாக பாடி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். வெட்கத்தின் நாட்கள் போதும் போதுமே, துக்கத்தின் நாட்கள் முடிந்து போனதே. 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 வெட்டுக்கிளிகள் பச்சை புழுக்கள் பட்டு பூச்சியும் பட்சித்து போட்டதே. இழந்த யாவையும் திரும்ப தருவேன் என்று தேவன் வாக்களித்தாரே. வெட்டுக்கிளிகள் பச்சை புழுக்கள் பட்டு பூச்சியும் பட்சித்து போட்டதே. இழந்த யாவையும் திரும்ப தருவேன் என்று தேவன் வாக்களித்தாரே. வெட்கத்தின் நாட்கள் போதும் போதுமே, துக்கத்தின் நாட்கள் முடிந்து போனதே. வெட்கத்தின் நாட்கள் போதும் போதுமே, துக்கத்தின் நாட்கள் முடிந்து போனதே. அக்கினியாலும் கொள்ளையினாலும் சத்துரு என்னை சூறையாடினான். சகலத்தையும் திருப்பிக் கொள்ள கர்த்தர் எனக்கு உதவி செய்கிறார். ஆமென். எஸ்.
அக்கினியாலும் கொள்ளையினாலும் சத்துரு என்னை சூறையாடினான், சகலத்தையுமே திருப்பிக் கொள்ள கர்த்தர் எனக்கு உதவி செய்கிறார். அக்கினியாலும் கொள்ளையினாலும் சத்துரு என்னை சூறையாடினான், சகலத்தையுமே திருப்பிக் கொள்ள கர்த்தர் எனக்கு உதவி செய்கிறார். வெட்கத்தின் நாட்கள் போதும் போதுமே, துக்கத்தின் நாட்கள் முடிந்து போனதே. வெட்கத்தின் நாட்கள் போதும் போதுமே, துக்கத்தின் நாட்கள் முடிந்து போனதே. அடிமை இனி இல்லை. ஆமென். இருளின் பிடி இல்லை, இரத்தத்தாலே மீட்கப்பட்டேன். அடிமை இனி இல்லை, இருளின் பிடி இல்லை, இரத்தத்தாலே மீட்கப்பட்டேனே. கிருபையாலே பிள்ளையானேன், இயேசுவுடனே ஆளுகை செய்வேனே. அடிமை இனி இல்லை, பிடி இல்லை, இரத்தத்தாலே மீட்கப்பட்டேனே. கிருபையாலே பிள்ளையானேன், இயேசுவுடனே ஆளுகை செய்வேனே. நாட்கள் போதும் போதுமே, துக்கத்தின் நாட்கள் முடிந்து போனதே. வெட்கத்தின் நாட்கள் போதும் போதுமே, துக்கத்தின் நாட்கள் முடிந்து. மீண்டும் சொல்லுவோம், வெட்கத்தின் நாட்கள் போதும் போதுமே, துக்கத்தின் நாட்கள் முடிந்து போனதே. வெட்கத்தின் நாட்கள் போதும் போதுமே, துக்கத்தின் நாட்கள் முடிந்து போனதே. ஹல்லேலூயா. வெட்கத்தின் நாட்கள் முடிந்து போனது, உங்கள் துக்க நாட்களும் முடிந்து போனது.
ஆமென்.
ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்திலே ஜெபித்திருக்கிறீர்கள். கர்த்தர் நல்ல முடிவை உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்க போகிறார்.
ஆமென்.
இன்றைக்கு நாம் ஒரு முக்கியமான ஒரு வேத பகுதியை வாசிக்க போகிறோம். அப்போஸ்தலர் 27ஆம் அதிகாரம், 27ஆம் அதிகாரம் அதன் 29ஆம் வசனம் நாம் வாசிக்க கேட்போம்.
பாறை இடங்களில் விழுவோம் என்று பயந்து பின்னணியத்தில் இருந்து 4 நங்கூரங்களை போட்டு பொழுது எப்போது விடியுமோ என்றிருந்தார்கள்.
பொழுது எப்பொழுது விடியும் என்று காத்திருந்தார்கள் என்று நாம் இங்கே வாசிக்கிறோம்.
அப்போஸ்தலனாகிய பவுல் அவனோடு கூட சேர்ந்தவர்கள் சிலர் ஒரு கப்பல் பயணத்திலே இருக்கிறதை 27ஆம் அதிகாரம் முழுவதும் நீங்கள் வாசிக்க முடியும். அவர்கள் ஆரம்பித்த அந்த ஆரம்பம், அவருடைய துவக்கம் மிக நன்றாக இருந்தது. ஆனால் போக போக அவர்கள் அந்த பிரயாணத்தில் சந்தித்த அநேக பிரச்சனைகளை நீங்கள் பார்க்க முடியும். காற்று அவர்களுக்கு எதிராக இருந்தது. பெரும் காற்று அவர்களுக்கு எதிராக மோதினது. தொடர்ந்து காற்றும் மழையும் அடித்து கொண்டே இருந்தது. ஈரோக்குளிதோன் என்கிற கடும் காற்று மோதிற்று. இப்படி அவருடைய வாழ்க்கையிலே தொடர்ந்து பிரச்சனை, ஒன்றன் பின் ஒன்றாக, ஒன்றன் பின் ஒன்றாக. அவர்கள் ஆரம்பித்த துவங்கின அந்த துவக்கம் மிக நேர்த்தியாய் அருமையாய் இருந்தது. ஆனா போக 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 வாழ்க்கையில பெரிய பிரச்சனை. அவர்கள் நினைக்கிறார்கள், இப்படி அநேக நாட்கள் சூரியனை சந்திரனை அவர்கள் பார்க்க முடியாமல் நடுக்கடலிலே அவர்கள் தத்தளித்து கொண்டிருக்கிறார்கள். இனிமே நம்ம பிழைக்க முடியுமா என்கிற நம்பிக்கை கூட அவர்களுக்கு இல்லாமல் போயிற்று. நம்பிக்கையும் இழந்து விட்டார்கள். எதுவுமே அவர்களுக்கு அனுகூலமாக இருந்ததில்லை, அனுகூலமாய் இருக்கவில்லை. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை உங்க வாழ்க்கையில நீங்கள் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலங்களில் நீங்கள் நினைத்த சில காரியங்கள், இல்லாவிட்டால் துவங்கின சில காரியங்கள் ஆரம்பத்தில் மிக நேர்த்தியாய் மிக அருமையாய் இருந்து போக போக அநேக பிரச்சனைகள், அநேக போராட்டங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ந்து இதுல இருந்து நம்ம தப்ப முடியாது என்கிற ஒரு நிலைக்கு நீங்க தள்ளப்பட்டிருக்கலாம். பிரியமானவர்களே, ஒன்றை கவனித்துக் கொள்ளுங்கள். எதிர்பாராத பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையில சந்திக்கும் பொழுது அதில் இருந்து நீங்கள் வெளியே வருவதற்கு ஒரு போக்கை, ஒரு வழியை கர்த்தர் நிச்சயமாய் வைத்திருப்பார்.
ஆமென்.
இன்றைக்கு சொல்லுகிறேன், அவர்கள் பொழுது எப்பொழுது விடியுமோ என்று அவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். பிரியமான தேவ பிள்ளைகளே, எனக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்காதா? இதுல ஒரு நல்ல பதில் வராதா? இதுல இருந்து நான் வெளியே வருவதற்கு ஒரு வாய்ப்பு இல்லையா? இந்த காரியம் எனக்கு ஒரு நல்ல ஒரு பதிலை எனக்கு கொண்டு வராதா? ஒருவேளை நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கிற சூழ்நிலைகள் ஒருவேளை உங்களுக்கு எல்லாவற்றையும் முடித்துவிடும் என்கிற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கலாம். இல்லை, அந்த சூழ்நிலை இல்லை. ஒருவேளை துவக்கம் அப்படி இருந்திருக்கலாம். ஆனால் எல்லாருடைய வாழ்க்கையிலும் பொழுது எப்பொழுது விடியுமோ என்று ஏங்கிக் கொண்டிருந்த பொழுது, தப்பி பிழைப்போமா என்கிற நம்பிக்கை இழந்திருந்த பொழுது தேவ மனிதனாகிய பவுல் சொல்லுகிறார், பயப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள், எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரம் நடக்கும், நமக்கு ஒரு சேதமும் வருவதில்லை.
ஆமென்.
என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறார், தப்பி பிழைப்போம், ஒரு சேதமும் வராது.
ஆமென்.
தேவ பிள்ளைகளே, உங்களை சேதப்படுத்த நினைக்கிற பிரச்சனை, உங்களை சேதப்படுத்த நினைக்கிற போராட்டத்தை கண்டு துவண்டு போனீர்களா? ஒருவேளை தத்தளித்து கொண்டிருக்கிறீர்களா? இதில் இருந்து எப்படி வெளியே வர முடியும் என்று நினைக்கிறீர்களா? இது நம்முடைய வாழ்க்கையினுடைய நிலைகளை அழித்து போடும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? இன்றைக்கு கர்த்தர் சொல்கிறார், ஒரு சேதமும் வராது, உனக்கு ஒரு தீங்கும் வராது.
ஆமென். ஆமென்.
எத்தனை சூழ்நிலைகள் தேவனுடைய பிள்ளைகளுக்கு எதிராக எழும்பி வந்தாலும் உன்னை சேதப்படுத்த ஒன்றும் செய்ய முடியாது, ஒரு சேதமும் வராது. பரிசுத்த ஆவியானவர் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்க சொல்லுகிறார். என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமாய் கர்த்தர் சொல்லுகிறார், திடமனதாயிருங்கள், தேவனுடைய வார்த்தையை கேளுங்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நீங்கள் உங்கள் வாழ்க்கையில எதையோ இழந்து போனதை போல, நஷ்டப்பட்டதை போல, ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில எல்லாமே முடிந்து விட்டது போல, இனிமே இதுல இருந்து நம்ம பிழைப்பதற்கு, தப்பி பிழைப்பதற்கு வழி இல்லையோ, இந்த ஸ்தானத்தில் இருந்து எழுந்து நிற்க முடியாதோ என்று கலங்கி நிற்கிறீர்களா? நீங்கள் துவங்கின தொழில், நீங்கள் துவங்கின வியாபாரம், நீங்கள் தொடங்கின ஒவ்வொரு வேலை, நீங்கள் தொடங்கின ஒவ்வொரு காரியம் முடக்கப்பட்டு நிற்கிறதா? அடுத்த ஸ்டெப்புக்குள்ள போக முடியலையா? இதோடு இந்த காரியம் முடிந்துவிடும் என்று நினைக்கிறீர்களா? இன்றைக்கு ஒரு போக்கை கர்த்தர் வைத்திருக்கிறார்.
ஆமென்.
இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவை கர்த்தர் வைத்திருக்கிறார்.
ஆமென்.
துவண்டு போவாதிருங்கள். அநேக நாட்களாய் வாழ்க்கையில துவண்டு இருக்கிறீர்களா? எதிர்காலமே நம்பிக்கை எல்லாமே போயிட்டையா, என் வாழ்க்கையில எல்லாமே நம்பிக்கை போய், எதை நான் நம்பி இருந்தேனோ, எதை நான் சார்ந்திருந்தேனே எல்லாமே போய்விட்டது என்று கலங்கி நிற்கிறீர்களா? மறுபடியும் கர்த்தர் உன்னை தூக்கி நிறுத்த போகிறார்.
ஆமென்.
இணைந்து ஜெபிக்க போறீங்க. எங்க எதை தொடங்கினீர்களோ அதை தேவன் முடிப்பார், தேவன் முடிப்பார்.
ஆமென். Yes.
ஆமென். அதற்கு இடைப்பட்ட நேரத்தில் நிறைய சூழ்நிலை, பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், முன்னுக்கு போக விடாதபடி எதிர்காற்று, கடும் காற்று, பயங்கரமான சூழ்நிலை உங்களுக்கு எதிராக எழும்பி நிற்கிறது என்று நீங்கள் பயப்பட வேண்டாம். நீங்கள் கர்த்தருடைய முகத்தை நோக்கி பாருங்கள், கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள்.
Yes. Amen.
ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரோ அதற்கு கீழ்ப்படியுங்கள். ஆமென். நீங்கள் ஒருவேளை பாருங்கள், அவர்கள் ஏன் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டார்கள்? கப்பல் எஜமானனையும் மாலுமியும் அதிகமாய் நம்பினார்களா? அப்போ அவர்கள் துவங்கின ஆண்டவரை நம்பாமல், ஆரம்பித்த தேவனை நம்பாமல் மனிதனை நம்பினார்கள். அதுதான் வாழ்க்கையின் பிரச்சனை. இன்றைக்கு நாம் திரும்ப போகிறோம். எங்கே?
Yes.
கர்த்தரிடத்தில். ஆண்டவரே, நான் இந்த உலகத்தில் இருக்கிற எதையும் நம்பவில்லை, உம்முடைய வார்த்தையை நம்புகிறேன், உம்மை நான் நம்பி இருக்கிறேன் என்று நீங்கள் நினைத்து ஜெபிக்க ஆரம்பித்தால், ஆண்டவரை பற்றி கொள்வீர்கள்.
Amen. Yes, Lord. Amen.
ஆனால் வேதம் சொல்லுகிறது, அந்த கடைசி வசனத்திலே எழுதியிருக்கிறது, இவ்விதமாக எல்லாரும் தப்பி கரை சேர்ந்தார்கள்.
Amen. இவ்விதமாயில் எல்லாரும் தப்பி கரை சேர்ந்தார்கள். ஆமென்.
நீங்கள் பிரச்சனைக்குள் சிக்கிக் கொள்வதில்லை, போராட்டத்திற்குள் சிக்கிக் கொள்வதில்லை. தப்பி பிழைப்பதற்கு ஒரு போக்கை கர்த்தர் உண்டு பண்ணுவார்.
Lord.
இந்த நாளிலே ஜெபிக்க போகிறோம். ஐயோ, இதில் இருந்து வெளியே வர முடியவில்லை, எதிர்காற்று கடும் காற்று மோதிக்கொண்டிருக்கிறது, எல்லாமே முடிந்து போய்விட்டது, சம்பாத்தியங்கள் எல்லாம் போய்விட்டது, சேர்த்து வைத்ததெல்லாம் போய்விட்டது, இனிமே என்ன செய்ய போகிறேன் என்று தெரியவில்லை என்று கலங்கி நிற்கிறீர்களா? கர்த்தர் உங்களுக்கு ஒரு வழியும் ஒரு போக்கையும் கர்த்தர் ஏற்படுத்துவார்.
Amen.
ஒரு சேதமும் வராதபடிக்கு கர்த்தர் உங்களை அற்புதமாய் நடத்த போகிறார்.
Amen.
இன்றைக்கு நாம் ஜெபம் பண்ண போகிறோம்.
Amen. Amen.
ஆண்டவரே, நீர் எங்களை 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 எங்கள் காரியங்களை துவக்கினவர் நீர், எங்களை கரை சேர்ப்பீர் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென் அப்பா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஆமென். இடையிலே நாங்கள் விழமாட்டோம், இடையிலே நாங்கள் ஆண்டவர் எந்த காரியத்திற்குள்ளும் சிக்கிக்கொள்ள மாட்டோம், எங்களை கரை சேர்ப்பீர் ஆண்டவரே.
ஆமென், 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 ஆமென். Yes Lord. Amen, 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 amen.
ஜெபம் பண்ணுவோமா? இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்பொழுது ஜெபிக்க போகிறோம்.
இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே செய்யுங்கப்பா, செய்யுங்கப்பா, செய்யுங்கப்பா.
கர்த்தர் நம்முடைய காரியங்களில் அற்புதங்களை செய்ய போகிறார். இந்த நாட்களில் ஒரு அதிசயம் நடக்க போகிறது.
ஹalleluya, ஹalleluya.
உனக்கு ஒரு சேதமும் வராது, உனக்கு ஒரு தீங்கும் வராது.
வராது, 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 வராது.
ஆமென். இன்றைக்கு ஜெபம் பண்ணுங்கள்.
ஓ ஆமென், ஆமென்.
இயேசுவே, நான் உலகத்தை நம்பி, உலகத்தின் மனிதர்களை நம்பி, உலகத்தின் காரியத்தை நம்பிதான்ப்பா என் வாழ்க்கையில் அநேக பிரச்சனை.
இயேசுவே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஆனா நான் உங்களை நம்பி வந்திருக்கிறேன் ஆண்டவரே.
ஏசப்பா ஆசீர்வதியும் ஆண்டவரே.
அவர்கள் 4 நங்கூரங்களை போட்டார்களாம்.
ஆமென், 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 ஆமென்.
ஆமென். 4 நங்கூரங்களை போட்டு பொழுது விடியும் என்று காத்திருந்தார்களாம்.
Yes Lord.
உங்கள் நம்பிக்கை கர்த்தர் மேலே இருக்கட்டும்.
Amen, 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 ஆமென்.
நம்பிக்கை என்கிற நங்கூரத்தை போட்டு காத்திருந்தாங்க. இன்னைக்கு ஜெபம் பண்ணுங்க.
இயேசுவின் நாமத்தினாலே.
இயேசுவே, எங்களுடைய முழு நம்பிக்கை 100க்கு 100 உம்மை சார்ந்துதான் இருக்கிறது.
Yes Lord, yes Lord. மீதுதான் அப்பா, உம்மை நம்பி இருக்கிறோம் ஆண்டவரே, உம்மை நம்பி இருக்கிறோம் அப்பா, உம்மை நம்பி இருக்கிறோம் தகப்பனே, உம்மை நம்பி இருக்கிறோம் அப்பா.
எங்களை தூக்கி விடுகிற தேவன், எங்களை தூக்கி விடுகிற தேவன். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன். அநேகர் மனம் உடைந்து, ஆண்டவரே இதற்கு ஒரு முடிவில்லையா, இதில் இருந்து வெளியே நாங்கள் வருவதற்கு வாய்ப்பில்லையா, இப்படியே எங்களுடைய காரியங்கள் முடிந்து விடுமோ என்று சொல்லி கலங்கி நிற்கிறார்களே.
ஓ ரபா பாபா பரா சந்தரபா சமாந்தரபரா யோரபலா குருனியா. இறங்கும் அப்பா, உங்க ஜனங்களுக்கு இறங்கும் அப்பா, இறங்கும் அப்பா.
இல்லை, கரை சேர்க்க வல்லமை உள்ளவர்.
Yes Lord.
ஹல்லேலூயா. ஒன்றும் சேதப்படுத்தாது என்று சொன்னது போல எதுவும் தேவனுடைய பிள்ளைகளை சேதப்படுத்துவது இல்லை.
ஆமென், ஆமென், ஆமென். சேதப்படுத்தாது. ஆமென்.
ஆமென் லார்ட்.
எஸ் லார்ட்.
கர்த்தருடைய வல்லமை உம்முடைய பிள்ளைகளை தொடுகிறதற்காக ஸ்தோத்திரம்.
மீது இறங்குவதாக ராஜா, இறங்குவதாக, இறங்குவதாக, இறங்குவதாக.
உம்முடைய பிள்ளைகள் மேல் தேவனுடைய அபிஷேகம் இறங்குகிறதற்காக ஸ்தோத்திரம். மன தைரியம் உண்டாகட்டும், மன குழப்பங்கள் மாறட்டும்.
தைரியப்படுத்தும் அப்பா, பலப்படுத்தும் ஆண்டவரே.
என் தேவனுடைய மகிமையை உம்முடைய பிள்ளைகள் கண்டு கர்த்தருக்குள் சந்தோஷப்படும்படியாய், மகிழ்ந்து தேவனை மகிமைப்படுத்தும்படியாய் கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம்.
விசுவாசத்தில் உறுதிப்படுத்தும் ஆவியானவரே. நாம மகிமைப்படுத்தும் அப்பா. அற்புதங்கள் நடக்கட்டும் ராஜா. சந்தோஷமாய் மாறட்டும்.
கர்த்தர் அப்படி செய்ய போறதுக்காய் ஸ்தோத்திரம். சூழ்நிலைகள் மாறும். சூழ்நிலைகளை மாற்றுகிற தேவன் நம்முடைய தேவன்.
Yes Lord. Amen, amen,
ஹல்லேலூயா. நிச்சயமாய் உங்கள் சூழ்நிலைகளை மாற்றி உங்களை தேவன் மகிமைப்படுத்துவார்.
amen.
நீங்கள் மகிழ்ந்திருக்கும்படி கர்த்தர் செய்வார்.
Yes.
கர்த்தர் அப்படி செய்ய போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
Amen. ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஜெபிக்கிறோம், உம்முடைய ஜனத்தை ஆசீர்வதிக்கிறோம்.
ஆசீர்வதிக்கிறோம்.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென்.
பிரியமானவர்களே, நிச்சயமாகவே ஒரு நல்ல முடிவை எதிர்பாருங்கள். அது உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
எஸ்.
ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் விசேஷித்த விதமாய் ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார்.
ஆமென்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.